ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா peerkangai poriyal தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். பீக்கங்காய் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக போட தேவைப்படும். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நான் ரெண்டு தக்காளி தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து மூணு தக்காளி நாலு தக்காளி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நல்லா வணக்கி விடுங்க. மஞ்சள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கல் உப்பு யூஸ் பண்ணுறது எப்போவுமே பெஸ்ட்டு. நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. காய் எடுத்து கொட்டிடலாம். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், கொஞ்சமாக வெந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். வெந்துருச்சு, காய் வெந்துருச்சு. பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல ஃபஸ்ட்டு, அதை எடுத்து அதை எடுத்து இப்போ போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், நீங்கள் அதிகமாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் துருவல் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி கலரி விடுங்க. அவ்வளோதாங்க, peerkangai poriyal ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.